நீங்க நூறு வயசு வரைக்கும் ஆரோக்கியமா இருக்கணுமா? அப்போ இந்த அஞ்சு விட்டமின்களை தினமும் உங்களுடைய சாப்பாட்டுல சேர்த்துக்கோங்க. சமச்சீர் டயட் அப்படின்னு வரும்போது சில வைட்டமின்கள் நீண்ட ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ மற்றும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்க உதவுது. சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கிறது இந்த வைட்டமின்களை பெறுவதற்கான ஒரு வழி அப்படின்னாலும் அதை சீரான உணவுல இருந்து பெறுவது கூடுதல் நன்மைகளை கொடுக்கும். ஏன்னா உணவுகள் மூலமா வைட்டமின்களை எடுத்துக்கிறது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம் மற்றும் நீண்ட ஆயுளுக்கும் பங்களிக்கும். வைட்டமின் டி பெரும்பாலும் சூரிய ஒளி வைட்டமின் அப்படின்னு அழைக்கப்படுது. வைட்டமின் டி நோய் எதிர்ப்பு அமைப்பு செயல்திறன், எலும்பு ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியம் ஆகியவற்றிற்கு அவசியமான ஒன்று. வைட்டமின் டி போதுமான அளவு புற்றுநோய், தன்னுடல் தாக்க கோளாறுகள் மற்றும் இதய நோய் மாதிரியான நீண்ட கால நோய்கள் உருவாகும் வாய்ப்பை குறைக்குது. சூரிய ஒளியில நிக்கிறது, கொழுப்பு நிறைந்த மீன், செறிவூட்டப்பட்ட உணவுகள் மற்றும் சப்ளிமெண்ட்ஸ் ஆகியவை சில ஆதாரங்களாக கருதப்படுது. வைட்டமின் சி ஆக்சிஜனேற்ற பண்புகள் நிரம்பிய வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது மற்றும் ஃப்ரீ ரெடிக்கல்கள்ல இருந்து செல்களை சேதப்படுத்தாம பாதுகாக்குது. இது கொலாஜனை உருவாக்கவும் காயங்களை குணப்படுத்தவும் இரும்பு சத்தை உறிஞ்சவும் உதவுது. போதுமான வைட்டமின் சி உட்கொள்வது இதய நோய், பல வகையான புற்றுநோய்கள் மற்றும் முதுமையால ஏற்படும் அறிவாற்றல் இழப்பு ஆகியவற்றின் ஆபத்தையும் குறைக்கும் அப்படின்னு ஆய்வுகள் சொல்லுது. புரோக்கோலி, குடை மிளகாய், கிவி, சிட்ரஸ் பழங்கள் மற்றும் பெர்ரி மாதிரியானவற்றில் வைட்டமின் சி அதிகமா நிறைந்திருக்கு. அடுத்தது வைட்டமின் இ. வலுவான ஆக்சிஜனேற்ற பண்புகளுக்கு பெயர் பெற்ற வைட்டமின் இ ஆக்சிஜனேற்ற அழுத்தம் மற்றும் செல்களை வீக்கத்திலிருந்து பாதுகாக்க உதவுது. இது ரெண்டுமே வயதான மற்றும் நாள்பட்ட நோய்களோட இணைக்கப்பட்டிருக்கு. இது ஆரோக்கியமான தோல் மற்றும் வலுவான நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஊக்குவிக்குது. பல ஆய்வுகளின்படி வைட்டமின் இ அல்சைமர் நோய் மற்றும் வயது தொடர்பான அறிவாற்றல் வீழ்ச்சியின் அபாயத்தை குறைக்கலாம். நட்ஸ், விதைகள், கீரைகள், தாவர எண்ணெய்கள் மற்றும் தானியங்கள் ஆகியவை வைட்டமின் இ சிறந்த ஆதாரங்களா இருக்கு. அடுத்தது வைட்டமின் பி டுவெல். வயது அதிகரிக்கும் போது சிகப்பு இரத்த அணுக்கள் உருவாக்கம், டிஎன்ஏ தொகுப்பு மற்றும் நியூரான் செயல்பாடு ஆகியவற்றிற்கு வைட்டமின் பி டுவெல் இன்றியமையாதது. இது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது. பி டுவெல்லின் போதுமான நுகர்வு இரத்த சோகையை தவிர்க்கவும், இதய நோயிலிருந்து பாதுகாக்கவும் மற்றும் அறிவாற்றல் செயல்பாட்டை பாதுகாக்கவும் உதவுது. இறைச்சி, கடல் உணவுகள், முட்டைகள், பால் பொருட்கள் மற்றும் வலுவூட்டப்பட்ட உணவுகள் ஆகியவை சிறந்த உணவு ஆதாரங்களுக்கு எடுத்துக்காட்டுகள். வயசானவங்க மற்றும் சைவ உணவு உண்பவர்களுக்கு சப்ளிமெண்ட்ஸ் பரிந்துரைக்கப்படுது. அடுத்தது வைட்டமின் கே டூ. பொதுவாகவே வைட்டமின் கே டூ ஆரோக்கியமாக இரத்த உறைதல், இதய ஆரோக்கியம் மற்றும் எலும்புகளுக்கு அவசியம். பாலாடை கட்டிகள், முட்டையின் மஞ்சள் கரு, புளித்த உணவுகள் போன்றவை மற்றும் புல்லில் வளர்க்கப்படும் விலங்கு பொருட்கள் போன்றவை வைட்டமின் கே டூ அதிகம் இருக்கும் உணவுப் பொருட்கள்.